அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே அதிகமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு அமலை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருமே முஹர்ரம் மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருக்கோம். இந்த நாள்ல இருந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த மாதம் முழுக்க இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வருஷத்தில் அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க முடியும். ஏன்னா இவ்வளவு பலன்களை கொடுக்கக்கூடிய அமலை நம்ம யாருமே தேடி பிடிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு அமல். ஆனால் நாம் நினைப்பதை விட பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமல். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு அமலை நான் ஒவ்வொரு வருடத்துலையுமே நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பலன்களை சொல்லி முடிக்க முடியாது. ஒவ்வொரு முஹர்ரம்லையும் நான் ஆரம்பிப்பேன். அந்த வருஷம் முழுக்க நான் விரும்பினது எல்லாத்தையுமே அல்லாஹ் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா இந்த சூறாவுக்கு அவ்வளவு பரக்கத்து இருக்குது, அவ்வளோ ரஹ்மத் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த சூறாவை இந்த மாதத்தில் தொடங்கிக்கோங்க. இந்த மாதம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் இருநூறு முறை ஓதுங்க. ஒவ்வொரு முறை ஓதுறதுக்குமே உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது பலன்கள் கிடைக்கும். ஒரு முறை இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா. இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா இம்மையிலும் லட்சக்கணக்கான பலன்கள், மறுமையிலும் லட்சக்கணக்கான பலன்கள் கொடுக்கக்கூடியது. இந்த சூறாவை இந்த நேரத்தில் ஓதுறது தான் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். இப்போ அந்த சூறா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சூறா தான் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸை இருநூறு தடவைகள் தினமும் ஓதணும். ஒவ்வொரு முறை ஓதுறதுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த இருநூறு முறை ஓதுறதுக்கு உங்களுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதலாவது, முந்நூறு பிரச்சனைகளின் வாயில் மூடப்படும். முந்நூறு பிரச்சனை ஒரு நாளைக்கு நீங்கள் இருநூறு முறை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய முந்நூறு பிரச்சனைகள் மூடப்படும். நம்ம முந்நூறு பிரச்சனைகளை சந்திக்கிறோமா அப்படின்னா இல்லை. ஆனால் நமக்கு முந்நூறு பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய ஒரு பெரிய கேடயமாக இந்த சூறா இருக்குது. கட்டாயம் இதை ஓதிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருடைய துன்பங்கள் நீங்கும். அதில் எல்லாமே வந்துடும். இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு இல்லை, உங்களுக்கு கவலை தரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே வந்துடும். கட்டாயம் பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடியவங்க, கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, நோய்கள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, இன்னும் பாசம் கிடைக்காம தவிக்கக்கூடியவங்க, இவங்க எல்லோருமே இதை ஓதுங்க. அடுத்தது, முந்நூறு ரஹ்மத்தின் வாயில்கள் திறக்கப்படும்.
ஒரு ரெண்டு வாயில்கள் திறக்கப்பட்டாலே போதுமானது, நம்ம எல்லோருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் முந்நூறு ரஹ்மத்தின் வாயில்கள் திறக்கப்படுது. ரஹ்மத் அப்படின்னா என்ன? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு அருள். அல்லாஹ்வினுடைய அருளை நம்ம யாராலையாவது அறிய முடியுமா? இவ்வளோதான் அருள் அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய எல்லாத்துக்குமே அளவுகளும் சிறப்புகளும் அல்லாஹ் மட்டும்தான் அறிய முடியும். எனவே முந்நூறு ரஹ்மத்தின் வாயில்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு திறக்கப்படுது. அடுத்தது முந்நூறு ரிசுக்குடைய வாசல்கள் திறக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், இது எல்லோருமே நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியது. நமக்கு ரிசுக் பரக்கத்தாக கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருடைய லட்சியமும் கனவும். அதை தாண்டித்தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம், அதை சார்ந்ததான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒன்று ரெண்டு கிடையாது, முந்நூறு ரிசுக்குடைய வாசல் திறக்கப்படும். முந்நூறு வாசல் திறக்கப்படுது அப்படின்னா நம்ம தேடக்கூடிய செல்வம் எல்லாம் எவ்வளவு நேரத்தில் நமக்கு கிடைக்கும்? அதனால் கட்டாயம் கடனில் அதிகமாக இருக்கிறவங்க, இன்னும் பண தேவை உடையவங்க எல்லோருமே இந்த சூறாவை கண்டிப்பாக ஓதுங்க. அடுத்தது இந்த சூறாவை நம்ம இருநூறு முறை ஒரு நாளைக்கு ஓதுறதுக்கு ஐம்பது வருடங்கள் அமல் செய்த கூலி கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ஐம்பது வருஷம் நம்ம அயராது எந்த வேலையும் செய்யாமல் ஓயாமல் அமல் செஞ்சோம் அப்படின்னா ஐம்பது வருஷம் எவ்வளோ அமல் செய்ய முடியுமோ அந்த கூலியை இந்த இருநூறு முறை இந்த சூறாவை ஓதுறன உடனே அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்றான். இது எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ஷ்டம் பாருங்க. இப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள்லாம் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்ததற்கே முதல்ல நம்ம நன்றி செலுத்தணும். அடுத்தது இந்த சூறாவை இருநூறு முறை ஓதுறதுக்கு ரெண்டாயிரம் ரக்காத் நஃபில் தொழுத கூலியும் கிடைக்கும். ரெண்டாயிரம் ரக்காத் நம்ம எப்படி தொழுகிறது, எவ்வளோ நாள் எடுத்து தொழுகிறது? அப்படி தொழுதாலும் சங்கட்டம் வந்துடும் நமக்கு. ஒரே இதாக கூட நம்மளால் தொழுக முடியாது. எந்த மனுஷனாலையும் ரெண்டாயிரம் ரக்காத் ஒரு நாளில் தொழுக முடியாது. ஆனால் இந்த சூறாவை ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து ஓதி முடிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரக்காத் தொழுத நன்மையை அல்லாஹ் தர்றான் அப்படின்னா இந்த நன்மைக்காகவாவது நம்ம கண்டிப்பாக இந்த சூறாவை ஓதணும். அடுத்தது இந்த சூறாவை இருநூறு முறை ஓதுறதுக்கு அறுபத்தாறு தடவை முழு குரானை ஓதிய நன்மை கிடைச்சிரும். இதுவும் நம்ம யாராலையும் முடியாது. அறுபத்தாறு குரான் ஒரு நாளில் முடியவே முடியாது. அவ்வளோ பெரிய நன்மையை அல்லாஹ் தாலா நமக்கு தர்றான் அப்படின்னா கண்டிப்பாக இதற்காகவாவது நம்ம இந்த சூறாவை தொடங்கி கொள்ளணும். அடுத்தது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பொறுமையும் விளக்கமும் கிடைக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா, சில விஷயங்கள் நம்ம எல்லோருமே எதிர்பார்ப்போம், ஆனால் நடக்காது. நம்ம பொறுமை இழந்து கவலைப்படுவோம், கஷ்டப்படுவோம். இதை இப்படி செய்யலாமா, அதை அப்படி செய்யலாமா அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிப்போம். இன்னும் சில விஷயங்களுக்கு சரியான விளக்கமும் கிடைக்காது, நமக்கு வழிகாட்டியே கிடைக்காது. ஆனால் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்கு வழியும் காட்டுறான், நம்மளை பொறுமையாக வச்சுக்கிறான், அதற்கான விளக்கங்களையும் நமக்கு தர்றான். அப்படிங்கும்போது தேடல்களுக்கான தீர்வு கிடைக்குது. இதுதான் இதனுடைய அர்த்தம். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்துக்காவது நம்ம இந்த சூறாவை ஓதிக்கணும். அடுத்தது கற்காத இல்மை அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். கற்காத இல்ம் அப்படின்னா என்ன? நமக்கு தெரியாத, நம்ம அறிந்து கொள்ள முடியாத அறிவையெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். இப்போ சில பேரோட கவலை என்ன அப்படின்னா, எனக்கு எந்த விஷயமே தெரிய மாட்டேங்குது, இந்த உலகத்தை என்னால் புரிஞ்சுக்கவே முடியல, இந்த உலகத்தை போராடி வாழ்கிறதுக்கு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஈமான்தாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துக்கும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் சரியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான அறிவு அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். எனவே இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னாலும் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்றது, மறு உலக வாழ்க்கைக்கு நம்ம என்னத்தை தேடுறது அப்படிங்கிறதுக்கான அறிவு விளக்கம் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். கட்டாயம் இதற்காகவாவது இந்த சூறாவை ஓதிக்கோங்க. அடுத்தது இந்த சூறாவை நம்ம இருநூறு முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மௌத்தான உடனே நம்முடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக பதினோரு லட்சக்கணக்கான மலாய்க்கத்துமார்களை அல்லாஹால இந்த பூமிக்கு இறக்குறானா. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இந்த உலகத்தில் நம்ம நாலு மனுஷங்களை நம்ம பின்னாடி ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக வர்றதுக்கு தேடி வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் எந்த பாவமுமே அறியாத அல்லாஹுடைய பேச்சை மட்டும் கேட்டு நடக்கக்கூடிய, அல்லாஹை வணங்கக்கூடிய மலாய்க்கத்துமார்கள் நம்முடைய ஜனாசாவில் கலந்து கொள்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய நர்பாக்கியம் பாருங்கள். அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, லட்சக்கணக்கான வானவர்களை அல்லாஹ் இறக்குறான். பதினோரு லட்சத்திற்கு மேற்பட்டவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதை பற்றியெல்லாம் நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதாவது சூரா இஹ்லாஸை இருநூறு முறை வழமையாக ஓதக்கூடியவங்களுடைய ஜனாசாவில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு நிறைய முறை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஒரு சஹாபி அவங்க இருந்தாங்களாம், அவங்க கடன் வாங்கி இருந்திருக்கிறாங்க. நபி அவங்க ஜனாசாவை தொழுகையில் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் இறக்கி வானவர்களுடைய கூட்டத்தையும் இறக்குறான். அப்போ இவங்க ஆச்சரியமாக கேட்குறாங்க, இவர் கடனாளியாக இருக்கிறாரு, ஆனால் அல்லாஹால இவ்வளோ லட்சக்கணக்கான வானவர்களை இந்த பூமிக்கு இறக்க காரணம் என்ன? கால்களை வைக்க முடியாத அளவிற்கு இவ்வளவு வானவர்கள் அல்லாஹ் இறக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், இந்த நபர் இருநூறு முறை சூரா இஹ்லாஸ ஓதனாரு, அதனால அல்லாஹால அவங்களுடைய கடனை லேசாக்கிட்டான். இவ்வளவு வானவர்களையும் அவருடைய ஜனாசா தொழுகைக்காக சிறப்பாக அல்லாஹ் இறக்கி இருக்கிறான், இவருடைய கடனை அல்லாஹ் லேசாக்கிட்டான், அதனால நீங்க தாராளமாக போய் ஜனாசாவை தொழுகுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த அளவிற்கு இது ஒரு சிறப்பு மிக்க ஒரு சூறாவா இருக்கு. எனவே கட்டாயம் இந்த ஒரு மகத்துவத்திற்காகவாவது நம்ம இந்த சூறாவை நம்ம ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். அடுத்தது சொர்க்கத்தில் இருபது மாளிகைகள் கிடைக்கும். ஏன்னா சூரா இஹ்லாஸை நம்ம பத்து முறை ஓதணும் அப்படின்னா ஒரு மாளிகை கன்ஃபார்ம்.
அப்படி இருக்கும்போது இருநூறு முறை ஒரு நாளைக்கு நம்ம ஓதணும் அப்படின்னா இருபது மாளிகைகள் கன்ஃபார்மாக கிடைக்குது. இது ரசூலுல்லாஹினுடைய சஹீஹான ஹதீஸில் காணப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கு இந்த உலகத்தில் ஒரு வீடு கட்டுறதே பெரிய மலையாட்டிருக்கு, பெரிய ஒரு நடக்காத அதிசயம். நான் கட்டி முடிச்சுட்டா அல்ஹம்துலில்லான்னு இருக்கும், வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லி ஒரு பயமுறுத்துவாங்க. அந்த அளவிற்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இருக்குது ஒரு வீடு கட்டுறது. சாதாரணமாக இந்த உலகத்தில் வீடு கட்டுறது, ஆனால் அல்லாஹுவின் புறத்தில் மாளிகை அப்படின்னு சொல்லும்போது அது எப்படிப்பட்ட மாளிகையாக இருக்குன்னு பாருங்க. அந்த மாளிகையில் இருபது மாளிகை உடனே ஒரே நாளில் நமக்கு கிடைச்சிருது அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இது ஒரு பெரிய ஒரு அமல் அப்படிங்கிறத பார்க்கறத தாண்டியும் நம்ம மறுமைக்கு நிறைய சேமிப்பை சேர்க்குறோம் இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு விஷயத்திற்காகவாவது, இந்த மாளிகைகள் கிடைப்பதற்காகவாவது நம்ம இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். அடுத்தது, சாலிகான மனைவி கிடைப்பாள் அல்லது மனைவி சாலிகானவளாக மாறுவாள். அதாவது கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது நீங்கிரும், நல்ல மனைவியாகவோ நல்ல கணவனாகவோ மாறக்கூடும் இந்த சூறாவை ஓதனா. அல்லது திருமணத்திற்காக பெண் பார்க்குறாங்க, ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நல்ல மனைவி கிடைப்பாங்களாம், நல்ல கணவன் கிடைப்பாங்களாம். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த சூறா உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இதற்காகவாவது நீங்கள் இதை ஓதுங்க. அடுத்தது, பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக இருப்பார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இதுவும் பெரிய பிரச்சனை. பிள்ளை சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குது, பையன் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தால் சுத்தமாக கேட்கறது இல்லை. அவங்கள நினச்சி நினச்சே பெற்றவங்க கண்ணீர் சிந்திட்டு இருக்காங்க. அந்த அளவிற்கு இன்றைக்கு பிள்ளைகளுடைய போக்கெல்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சூறாவை நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுது. அவங்களுடைய சுபாவத்தில், அவங்களுடைய குணத்தில், அவங்களுடைய நடத்தையில் அல்லாஹ் தஆலா நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து சாலிகான நல்ல பிள்ளைகளாக, பெற்றோர்கள் புகழக்கூடிய அளவிற்கு பிள்ளைகளாக, பெற்றோர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய அளவிற்கு பிள்ளைகளாக மாத்துறான். கண்டிப்பாக பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்களுக்கும் இது பலன் தரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது, நோய் நொடிகள் ஏற்படாது. இன்றைக்கு இதுவும் பெரிய பிரச்சனை. நோய் இல்லாத மனுஷங்க கிடையாது. வீட்டில் யாராவது ஒருத்தராவது பேஷண்ட்டாக தான் இருக்காங்க, ஏதாவது ஒரு நோயில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு நோய் பெருக்கம் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நோய் நொடிகள் வராது அப்படின்னா கட்டாயம் இதற்காகவாவது நம்ம ஓதிக்கொள்ளணும். அடுத்தது, அல்லாஹு தாலா நம்முடைய சுவனத்தை கண்ணால் காட்டாமல் மௌத்தாக்க மாட்டான். அதாவது நம்ம மௌத்தாகக்கூடிய அந்த தருணத்தில் நமக்கு அல்லாஹு தாலா சுவனத்தில் என்னெல்லாம் வச்சிருக்கிறான், நமக்கு எப்படிப்பட்ட சுவனத்தை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத கண்ணில் காட்டிட்டு தான் நம்மளுடைய உயிரை எடுப்பானாம். அப்படிப்பட்ட சிறப்பும் இந்த சூறா ஓதுறதுக்கு நமக்கு கிடைக்குது. இந்த சூறா சாதாரணப்பட்ட சூறாவே கிடையாது. ஓதுறதுல ரொம்ப எளிமையானது, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா இந்த சூறாவை நம்ம மூணு முறை ஓதுனாலே முழு குர்ஆன் ஓதிய நன்மை. பத்து முறை ஓதணும் அப்படின்னா சொர்க்கத்தில் ஒரு மாளிகை.
இந்த சூறாவில் இஸ்முல் ஆலம் இருக்குது, அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் இருக்குது. அதனால தான் இதற்கு அவ்வளவு சிறப்புன்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சூறாவில் அல்லாஹ்வினுடைய தன்மை இருக்குது. இந்த தன்மைகளை சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த துவாவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. எனவே இந்த சூறாவை ஓதி இந்த வருடத்தினுடைய இந்த தொடக்கத்தை நீங்கள் ஆரம்பிங்க. இந்த மாதம் முழுக்க ஒவ்வொரு நாளும் இருநூறு முறை ஓதுங்க. முடியாவிட்டால் ஒரு நாளாவது இருநூறு முறை ஓதிக்கோங்க. இத்தனை சிறப்புகளும் ரஹ்மத்தும் அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்குவான். செல்வத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த சூறாவை யாரெல்லாம் இருநூறு முறை ஓதுறீங்களோ அவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம எல்லோருமே தனித்தனியாக தேடிட்டு இருக்கிற அத்தனை சிறப்புகளுமே இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுறதின் காரணமாக எல்லாமே கிடைச்சிருது. இப்போ நீங்கள் நோய்க்காக ஓதுனீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை நீங்கிரும், செல்வம் வரும். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நம்ம ஓதணும் அப்படின்னாலும் பல பலன்களை நமக்கு வாரி கொடுக்கக்கூடியதாக இருக்குது இந்த சூறா. கட்டாயம் இந்த சூறாவை ஓதி பாருங்க. நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இந்த முஹர்ரம்ல நான் ஓதுனேன், அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷத்தில் அல்லாஹ் எனக்கு பரக்கத் செஞ்சுட்டான், இந்த வருஷத்தில் எனக்கு எல்லா பிரச்சனையுமே தீந்துருச்சு, இந்த வருஷம் மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான வருஷத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்வீங்க. அந்த அளவு உங்களுக்கு பலன்களை வாரி கொடுக்கக்கூடியது. எனவே இந்த சூறாவை ஓதி அதிர்ஷ்டத்தை தேடிக்கொள்ளுங்க. இதை ஓதுறதின் காரணமாக நம்ம நினைத்து பார்க்க முடியாத நன்மைகளையும் நம்ம சம்பாதித்து கொள்கிறோம், நம்ம விரும்புகிற செல்வத்தையும் சம்பாதிக்கிறோம், நிம்மதியையும் சம்பாதிக்கிறோம், அன்பு பாசம்னு எல்லாத்தையுமே சம்பாதிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதை விட சிறந்த ஒரு அமலை நம்ம தேடி பிடிக்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான சூரா இஹ்லாஸை அன்றாடம் இருநூறு முறை ஓதி இந்த அத்தனை சிறப்புகளையும் ஆம் அனைவருமே அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.